ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1551, 28/12/2023 வியாழக்கிழமை. பரபிரம்ம ஞான சூட்சமமே பரம ஆனந்த ஞான குருவே வரம் பல பெற்று என் சக்தியாக வையகத்தில் வாழுகின்ற ஆறுமுக அரங்கனே, அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் அருளுவேன் ஞான அறிவுரை ஆசி. சோபகிருது வருடம் மார்கழி மாதம் 12ஆம் நாள் 28/12/2023 வியாழக்கிழமை. வரமாக அரங்கன் நீ தருகின்ற தீட்சை மூலம் வையகத்தில் மக்களிடை ஆறுமுகன் யான், ஆறுமுகன் யான் ஆற்றலாக உலாவி வருகின்றேன். அன்பர்களுக்கு ஆக்கமும் அறமும் அதனோடு கூடிய தர்ம சிந்தையும் தயவும் கூட்டி தக்க தவராசான் உன் நெறி வழி வாழ அற்புதம் நடத்துகின்றேன். ஆகவே அரங்கன் தொடர்பு கூட்டி அகிலத்தார் தீட்சை பெற்றால் போதும், அவர்களுக்கெல்லாம் ஞானவான்கள் என்கின்ற அடையாளத்தோடு இனி பிறவாத பெரும்பேறு இலகுவாய் சித்திக்கும். சித்திக்க அரங்கன் தொடர்பு கூட்டி சித்து நெறி கண்டு உலகோர் தொடர்ந்து வருதல் வேணும். வகைப்பட முறை செய்ய வழங்கி வரும் அரங்கன் தருமத்தை வரவேற்று உலகோர் எங்கும் செய்து வந்தால் தரும நெறி பரவ பரவ தரணி எங்கும் தவசி அரங்கன் விரும்புகின்ற நெறி பிறழாத ஞான ஆட்சி நீதிமான்கள் தலைமை கொண்ட தரும ஆட்சியாக வளரக்கூடும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.